கனமழை காரணமாக அரையாண்டு தேர்வுகளை ஜனவரியில் நடத்த பள்ளிக் கல்வித்துறை திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் பள்ளிக்கல்வி பாடத்திட்டத்தின் கீழ் இயங்கும் அனைத்து பள்ளிகளிலும் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரையிலான அரையாண்டு தேர்வுகள் கடந்த டிசம்பர் ஒன்பதாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது தவிர தொடக்க பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரையிலான தேர்வு டிசம்பர் பதினாறில் தொடங்கி இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடத்த திட்டமிட்டிருந்தது. இதனிடையே வடகிழக்கு பருவமழை தீவிரத்தால் மாநிலம் முழுவதும் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் பல்வேறு மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு கடந்த சில நாட்களாக தொடர் விடுமுறை விடப்பட்டுள்ளது. இதனால் அந்த நாட்களில் நடைபெறவிருந்த அரையாண்டு தேர்வுகள் தற்பொழுது தள்ளி போயுள்ளன. இந்நிலையில் மழை பாதிப்பால் அரையாண்டு தேர்வு நடைபெறாத பள்ளிகளுக்கு அந்த தேர்வை ஜனவரியில் நடத்த பள்ளிக்கல்வித்துறை திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்து பள்ளிக்கல்வித்துறை அதிகாரி ஒருவர் கூறுகையில், ஏற்கனவே பெஞ்சல் புயல் பாதிப்பால் கடலூர், விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் மட்டும் ஒத்திவைக்கப்பட்ட அரையாண்டு தேர்வுகள் ஜனவரி இரண்டு முதல் பத்தாம் தேதி வரை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும், தற்பொழுது எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை பாதிப்பால் தேர்வு நடத்த முடியாத நிலை உள்ளதோ அவற்றிற்கு ஒத்திவைக்கப்பட்ட பாடங்களுக்கான தேர்வுகள் ஜனவரியில் நடத்தப்படும் எனவும் தெரிவித்தார். எனினும் திட்டமிட்டபடி டிசம்பர் இருபத்தி நான்கு முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி வரை அரையாண்டு தேர்வு விடுமுறை வழங்கப்படும் எனவும், இந்த விடுப்பு முடிந்து பள்ளிகள் மீண்டும் ஜனவரி இரண்டாம் தேதி திறக்கப்படும் எனவும் அவர் கூறினார்.